வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். இன்று பரணி தீபம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறதும் அவங்க உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உதவி செய்யறதும் இன்னைக்கு நடக்கும். வியாபாரம் தொழில்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். புதிய ஏஜென்சி வியாபாரங்களை இன்னைக்கு துவங்கலாம். ரெடிமேடு ஆடைகள் வியாபாரம் பண்றவங்க, ஆடம்பர பொருட்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. எதையுமே திட்டம் போட்டு செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு கோபதாபங்களால உங்களுக்கு கஷ்டங்களை வர வச்சுக்காம எதுலையுமே பொறுமையா கடைபிடிக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையான வியாபாரங்களுக்கு அல்லது தேவையான விஷயங்களுக்கு இன்னைக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. அதை வச்சு நீங்க உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வியாபாரத்திலேயோ அல்லது வேலை இடத்துலயோ இன்னைக்கு மாற்றங்கள் சிலருக்கு நடக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களது முக்கியமான லட்சியங்களை நிறைவேற்ற வேண்டிய பணிகளை இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா அது நல்லபடியா முடியுங்க. முயற்சி திருவினையாக்கும். உண்மையா உழைக்கிறவங்களுக்கு உங்களை சேவைகளை மதிச்சு உங்களுக்கு வேண்டிய உதவிகளை மற்றவங்க செய்வாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இருக்குங்க. பண கஷ்டம் எதுவும் இருக்காது. தொழில்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல தாராளமான பண வசதியும் வீடு வாகன வசதிகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் rasi அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் rasi அதிபதி ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பல நல்ல காரியங்களையும் உதவிகளையும் இன்னைக்கு செய்வீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் ரொம்ப நல்லா இருக்கும். சிலர் புதிய சொத்துக்கள் வாங்கலாம். காரு, பைக் போன்ற வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கணுங்க. கொஞ்சம் சிக்கனமா செலவு செய்யுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காதுங்க. ஆனா நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லாக்கிட்டையும் ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப அறிகுறிகள் சிலருக்கு இருக்கும். நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பலர் பொது ஜன சேவை அமைப்புகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுக்கு இன்னைக்கு வியாபார ஒப்பந்தங்கள் செஞ்சுக்கிறதுக்கு அல்லது வேலை விஷயமா ஒப்பந்தங்கள் செஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கிறீங்க. நிறைய புதிய விஷயங்களை இன்னைக்கு கத்துக்கிருவீங்க. மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்குங்க. உறுதியா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உற்சாகமா இருப்பீங்க. பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல வருவாயும் இருக்கும். பெண்களுக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. செலவுகளை சமாளிச்சு சேமிக்கக்கூடிய அளவு கையிருப்பு இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வு நிலை இருக்குங்க. உங்களோட எண்ணங்களுக்கும் சொல்லுக்கும் நல்ல மரியாதையும் வரவேற்பும் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சே உங்களுக்கு எதிரா திரும்ப கொடுங்க.
உணர்ச்சி வசப்படாம பொறுமையா எதையும் நல்லா யோசிச்சு பேசுறது நல்லது. வேலைகள்லையும் கவனமா இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் வியாபாரங்கள்ல நல்ல வருமானம் இருக்கும். உங்களுடைய திறமையை எல்லாரும் பாராட்டுவாங்க. உத்தியோகத்துல நிம்மதியான நிலை இருக்குங்க. ஸ்ட்ரெஸ் எதுவும் அதிகமா இருக்காது. கௌரவத்துக்கு குறைவு இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சுட்டு அதுல பிரச்சனைய வளர்த்துக்க கூடாது. அமைதியா பொறுமையோட செயல்பட்டு வந்தா சிரமங்களை தவிர்க்கலாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்புங்க. தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இடத்துலயும் வேலை பளு குறைவாவே இருக்கும். வீட்டுல உங்க கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மனசுல கவலைகள் எல்லாம் நீங்கி ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு பொறுமையோட சிகரமா இருப்பீங்க. அடுத்தவங்களோட குணத்தை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட லட்சியங்கள் நிறைவேறுங்க. சக மாணவர்கள் இணக்கமா இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. யாருக்கிட்டையும் விவாதங்கள் செய்யாதீங்க. மனசுல ஒரு குழப்ப நிலை இருந்துகிட்டே இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த வெறுப்புகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு நிம்மதியான நிலை இருக்குங்க. பல நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண விஷயங்கள், பண தேவைகள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கணுங்க. வயிற்றுல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். சிலருக்கு அடி வயிற்றுல வலி போன்ற தொல்லைகள் வரலாம். சாப்பாட்டு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. சந்திரன் இன்னைக்கு சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. சூரியனுக்கு சுக்கிரன் மூன்றாவது இடத்துல இருக்கிறாருங்க. அப்ப உங்க பண வசதிகள் சிறப்பாவே இருக்கும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி இருக்கும். தொழில்லையும் நல்ல வருமானம் இருக்கும். வேலை இடத்துல சிலருக்கு உத்தியோக உயர்வு, நிலுவையில இருந்த பணமெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் தீருங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். பெண்களுக்கு தாராள பண வசதி இன்னைக்கு இருக்குங்க. குழந்தைகளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. பொது சேவையில சிலர் ஆர்வமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கடமையே கண்ணா இருப்பீங்க. படிப்புல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல பெரிய அளவுல நீங்க எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்கக்கூடிய அளவு உங்களுக்கு இருக்குங்க. வியாபார நஷ்டங்களை ஈடுகட்டுற விதமா லாபம் சிறப்பா இருக்கும். வேலையில அதிக ஆர்வம் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சிலர் இறை தரிசனம் செய்யக்கூடிய நாளா இருக்குதுங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவீங்க. ரொம்ப நிம்மதியா உணர்வீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் நிறைய நல்லது நடக்கும். பெரிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. உங்க காரியத்துல கண்ணா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னாவே சந்திராஷ்டமத்தால பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ராசிய குரு பகவான் பார்க்கறதுனால ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதிய குரு பகவான் பார்க்கறதுனால பண விஷயங்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுடைய தேவையான நேரத்துல தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். மனசுல காரணம் இல்லாத கோபங்கள் இருக்கும். கோபங்களை குறைச்சு குணத்தை வெளிப்படுத்தினீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. பெண்களுக்கு வீட்டுல நடக்கிற சண்டை சச்சரவுகள்ல வாக்குவாதத்துல ஈடுபடாம அமைதியா பொறுமையா இருந்துட்டு இறை வழிபாட்டுல கவனம் செல் செலுத்துறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. பகை உணர்வை வளர்த்துக்காதீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. நினைச்சதை விட அதிகமான நன்மைகள் நடக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பண வரவுல பெரிய நிம்மதி இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பழகிய ஒருத்தர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பாங்கங்க. வேற்று மொழியினர் அல்லது வேற்று மதத்தினர் உங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. பெரிய உதவிகள் கிடைக்கும். நல்ல மனிதர்களோட நட்பு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். மனசு எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது நல்லதுங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய நாளா இருக்குதுங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வீடு மாற்றம், வாகன மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லா அந்யோன்யமா இருப்பீங்க. திருமண தகவல் மையம் நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. கணவரோட பாராட்டுக்கள் கிடைக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் குதூகலமான நிலையும் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். சிலர் நம்பியவங்களே உங்களை ஏமாத்தக்கூடிய சூழல்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. சிலர் ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வம்பு வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகள்ல குழப்பங்கள் வரலாம். கணக்கு வழக்குகளை சரி பார்த்து வச்சுக்குங்க. தொழிலாளர்களோட கொஞ்சம் இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கு உதவிகரமா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் உங்க ராசிக்கு ஆறாவது இடமான சாதக ஸ்தானத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு தடைகளும் தாமதங்களும் வரலாங்க. வியாபாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்கும். பழைய பாக்கிகளை கொடுக்க முடியாம கடன் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் நடத்துறவங்களுக்கு பெரிய அளவுல வருமானம் இருக்கும். பெண்களுக்கு ஆடை விற்பனையில ஈடுபடுறவங்களுக்கும் அலங்கார பொருட்கள்ல வியாபாரம் செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
மாணவர்களுக்கு இன்னைக்கு தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கனவுகள் நனவாகும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க என்னதான் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செஞ்சாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமா இருங்க. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. உடல் நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளியிடங்களுக்கு போகும்போது கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். கொஞ்சம் செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் இன்னைக்கு பெருசா இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. கோயில் திருப்பணிகள்ல கலந்துக்கிருவீங்க. வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைகள் அடைவீங்க. பிள்ளைக உங்க பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தையாரோட உதவி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பங்காளி சண்டைகள் எல்லாம் சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். பொருள் வர வரவுல இருந்த தேக்க நிலை மாறும். தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு தகுந்த வேலையோ அல்லது அதற்குரிய முன்னேற்றமோ இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால இன்னைக்கு மரியாதையும் காரிய வெற்றியும் ஏற்படுங்க. சிலருக்கு புதிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொத்துக்கள் சேரும். வண்டி வாகனங்களால லாபம் இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். சோசியல் மீடியாவில அசத்துவீங்க. பத்திரிகை துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். தொலைதூர செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். வாரிசு பற்றிய செய்திகள் கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வீடு வாகனம் பற்றிய கவலைகள் நீங்கும். இடமாற்றம் சிலருக்கு இருக்குங்க. பெண்களுக்கு பூமி யோகம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. ரொம்ப நாளா விற்காம கிடந்த நிலம் ஏதாவது இன்னைக்கு நல்ல விலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால நன்மைகள் நடக்குங்க. எல்லா விதத்திலையும் அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. கவலைகள் தீரும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. லாபத்துக்கு எந்த குறையும் இருக்காது. நண்பர்களோட ஆதரவும் சிறப்பா இருக்கும். உங்களோட நல்ல மனசு பாராட்டுற மாதிரி இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்களால லாபங்கள் அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பேங்க் பேலன்ஸ்க்கு குறை இருக்காதுங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் கொஞ்சம் எரிச்சலும் கோபமும் வருங்க. நண்பர்கள்ட்ட கூட வெறுப்ப காட்டுவீங்க. தேவையில்லாத விஷயங்கள் மன உளைச்சலை கொடுக்கலாம். அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் மூணாவது இடமான தைரியஸ்தானத்துல சுகஸ்தான அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. ரொம்ப நாளா என்னடா பண்ண போறோம்னு கவலையில இருந்தவங்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா கூட இருக்குது. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். எந்த செயலை செஞ்சீங்கன்னாலும் காரிய வெற்றி இன்னைக்கு நிச்சயங்க. வாழ்க்கை துணைக்கிட்டையும் அன்பு அதிகமா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடியும். பெண்களுக்கு அரசாங்க அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. அரசாங்க சலுகைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சு காரியத்துல கவனம் செலுத்துனீங்கன்னா அடுத்தவங்க பிரச்சனை நம்மளை பெருசா பாதிக்காதுங்க. மன உளைச்சலோட இருப்பீங்க. தேவையில்லாத கற்பனையில இருந்துகிட்டு மனசுல பயத்தை வளர்த்துக்கிருவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் சாதனைகளை செய்யக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய புகழும் கௌரவமும் உயரும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது சேவையில இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்க எல்லாம் இன்னைக்கு புகழடைவீங்க.
நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத மூன்றாவது நபரால வீட்டுல குழப்பங்கள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட எச்சரிக்கையா இருங்க. எல்லாமே இன்னைக்கு சமாளிக்க கூடியதா தான் இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளை பத்திய கவலைகள் தீரும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். மனநிலையில நல்ல மாற்றங்கள் இருக்குங்க. கோபதாபங்கள்லாம் விலகி ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு உங்களோட கருத்துக்களை அடுத்தவங்க மீது திணிக்காம பக்குவமா எடுத்து சொல்றது நல்லதுங்க. எதுக்குமே விட்டு கொடுத்து போங்க. பிடிவாத குணத்தை மாத்திக்கங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய திறமை அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு உங்களோட கௌரவத்தை இழக்காம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. கோபத்தை குறைச்சுக்குங்க. கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருந்துக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடந்து மனசு நிறைவை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுல அக்கம் பக்கம் பார்த்து பேசுறதுனால வீணான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியம். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.